தமிழ் கூறும் நல்லுலகிற்கு இனிய வந்தனம். தமிழ் சிந்தனை பேரவை சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களில் ஒவ்வொரு வருடமும் அரசு பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் தமிழில் முதல் மதிப்பெண் பெறக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதை வழங்கி சிறப்பித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் சேலம் மாவட்டம் சங்ககிரி நட்டுவம்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ செல்வங்களாகிய செல்வி நவநீதா மற்றும் செல்வன் முகேஷ்குமார் ஆகியோருக்கு இந்த வருடம் இங்கே தமிழ் சுடர் விருது வழங்க வருகை புரிந்திருக்கின்றோம். ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், சில பள்ளிகளில், குறிப்பாக இருபாலர் படிக்கக்கூடிய பள்ளிகளில், அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி, மாணவர் வருவதில்லை. மாணவியர்தான் பாரதி கண்ட புதுமை பெண்களாக இன்று சாதித்து வருகிறார்கள். குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு மாணவர்கள் சரியாக படிப்பில் கவனம் செலுத்துவதில்லை. படிப்பு என்பதுதான் உங்களுக்கு அடையாளம். நீங்க எதை வேணாலும் படிக்கலாம், இது சுதந்திர நாடு. உங்களுக்கு கல்வி சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், ஆடை சுதந்திரம் அனைத்தும் உண்டு. ஏனென்றால் இது ஆகஸ்ட் மாதம் சில வாரத்திற்கு முன்பாக நாம் விடுதலை நாளை சிறப்பாக கொண்டாடினோம். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் ஆடை உடுத்தலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் பிறருடைய கண்கள் கூசும் விதமாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆடை உடுத்தக்கூடாது. அடுத்தது, இப்போது இந்த கைபேசி, அதாவது சாராய போதை பெரிதா கைபேசியின் போதை பெரிதா என்று கூறும் அளவிற்கு இன்று அதன் தாக்கம், குறிப்பாக எதிர்மறை தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக தேவையில்லாத விஷயத்தில் அந்த விஞ்ஞான சாதனத்தை நீங்கள் பயன்படுத்துவது வருத்தத்துக்குரியது. தொழில்நுட்ப ரீதியாக, கல்வி தேடுதல் ரீதியாக நீங்கள் கைபேசியை பயன்படுத்தினால் வரவேற்கத்தக்கது. மேலும் நாம் உலகின் உலகின் மூத்த மொழி என்னமா? எத்தனை மொழிகள் இருக்கு? செம்மொழிகள், பழமையான மொழிகள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அந்த பசங்கள்ல ரெண்டாவது வரிசையில மூணாவது பையன், வாட்ச் கட்டி இருக்கிற பையனுக்கு பின்னாடி, நீங்க திரும்பி பார்க்காதீங்க. அந்த துணி வச்சு துடைக்கிற பையனுக்கு பக்கத்துல, உங்களுக்கு முன்னாடி இந்த பையன்.
இப்ப மட்டும் பாருங்க, அப்படியே மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அந்த வாட்ச் கட்டியிருக்கீல்லப்பா, அதுக்கு நேர் உனக்கு பின்னாடி இருக்கிற பையனை எழுப்புங்க. ஆ ஆ நீங்க தான் அப்படியே. இல்ல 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 இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் ஆ நீ திருப்பாத, இந்த பையன் ஆ நீங்க தான். ஆ எந்திரிங்க, இங்க வாங்க வாங்க. சத்தம் எங்கு வருகிறதோ அவர்களை எழுப்பி இங்கே அறிமுகப்படுத்தி அவர்களை பத்து வினாடிகள் பேச வைப்பது தமிழ் சிந்தனையின் மரபு. அப்ப நான் உங்ககிட்ட இருந்து சத்தத்தை அதிகம் எதிர்பார்க்கிறேன். உங்களை அறிமுகப்படுத்திங்க. அங்க பார்த்து உங்களை எப்படி அறிமுகப்படுத்தணுமோ அறிமுகப்படுத்திங்க.
பேர் சொல்லுப்பா.
என் பேர் மகாபாலா.
சார் சார்
நீங்க இப்படி இருங்க. ம், அப்படி. சரி, உட்காரு. அதாவது ஒரு அவையில் என்ன கருத்து, என்ன நிகழ்வு நடக்கிறது, எதற்காக யாருக்காக நடக்கிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். ஐந்தில் வளையாதது. இப்போ உங்களோட சேர்ந்து நானும் ஐந்தில் தான் இருக்கேன். என்னை அப்பப்ப வளைச்சிக்கிறதுக்காக நானும் உங்களை மாதிரி நிறைய நூல்கள் இன்றும் படித்து கொண்டுதான் இருக்கிறேன். மெத்த படித்த மேதை இல்லை, நான் படித்தது துகில் தொழில்நுட்பம். என்னுடைய இயற்பெயர் ரமேஷ்குமார். ஆனால் எனது பெயரை சரியாக எனக்கு இருபத்தி மூன்று வயது வரை உச்சரித்து பேச தெரியாது. உங்களைப் போல ரமேஷ்குமார் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு யாருக்காவது தெரிஞ்சது? அதுல எந்த எழுத்துல நான் மாறுபாடு கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? உங்க கேள்வி ஞானத்திற்கான ஒரு சிறிய சோதனை. இசு இசுன்னு பாம்பு வந்துட போகுது. யாரு கை உயர்த்தினது? என்ன வேறுபாடு? என்னம்மா? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இப்பதான் சத்தமா பேசணும், வாங்க இங்க. ரமேஷ்குமார், ரமேஷ்குமார்
ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இலக்கண ரீதியாக எழுதும் பொழுது தமிழில் ரா என்ற எழுத்திற்கும் லா என்ற எழுத்திற்கும் அது முதல் எழுத்தாக வராது. அது எழுத்து எழுத்ததிகாரத்தில் வரக்கூடிய நுட்பம். நான் இப்போ உச்சரிப்பு ஒலி உங்கள் செவிக்கு எத்தகைய ஒலியாக கேட்டது என்பதற்காகத்தான் கேட்டேன். அதாவது பாடத்தில் உண்டு, அதை வாழ்விலும் பயன்படுத்த வேண்டும். நாம் நிறைய பேர் அப்படி பண்றதில்லை. மயங்கொலி சொற்கள் அப்படின்னா எனக்கு தெரியுங்கிறவங்க யாராவது கை உயர்த்துங்க.
மயங்கொலி சொற்கள், இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது இன்னது அப்படிங்கிறவங்க கை உயர்த்துங்க. கை உயர்த்துங்க, இங்க வாங்க.
பன்னிரெண்டாவது தெரியாதா? மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை?
ஆ, நீங்க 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 அது அது வாங்கங்க. நீங்க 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 எதுக்குமே இது பண்ண தம்பி, நீங்க என்ன பண்றீங்க? லேண்ட்ஸ்கேப் தான் சொன்னேன். இங்க வாங்க. மயங்கொலி சொற்கள் பற்றி சொல்லுங்க. சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
எழுத்திற்கு உண்டான வேறுபாட்டை மிகச் சரியாக உச்சரிக்க வேண்டியது மயங்கொலி சொற்கள். எடுத்துக்காட்டாக எனது பெயரை அதனால தான் சொன்னேன். மாணவ செல்வங்களே, கேள்வி கற்றலின் கேட்டல் நன்று என்ற சொல்லை மறந்து விடாதீர்கள். எல்லாருமே புத்தகத்தை பார்த்து அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியாது. கேள்வி ஞானம் இருந்தால் எப்போதும் எங்கும் வெற்றி பெறலாம். மறுபடியும் சொல்றேன், ரமேஷ்குமார் ரமேஷ்குமார், இதுல எந்த எழுத்து உச்சரிப்பு மாறுபட்டு இருக்கு? மூணு முறை சொல்லிட்டேன், நேரம் இல்லை. அதாவது தமிழை வந்து எத்தனை இனங்களா பிரிக்கலாம்? வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தவிர அதுல கடைசியா வர இது என்ன? ரா. வல்லின ரகரம். சரியா? அடுத்தது மெல்லினம் என்னமா? மெல்லினம் என்ன? வல்லினம்னா நெஞ்சிலிருந்து இப்படி வச்சு பாருங்க, அதிர்வு இங்க தெரியும். கசட தபரனா இங்க அதிர்வு வரும். அதை வலிமையோட உச்சரிக்கிறதுனால தான் அதுக்கு பேர் வல்லினம்னு பேரு. அடுத்து மெல்லினம். இத மூக்க பிடிச்சிட்டு அந்த மெல்லின எழுத்துக்களை சொல்லி பாருங்க, உங்களால உச்சரிக்க முடியுதான்னு. அல்லது மூக்கு மேல இப்படி வச்சு சொல்லி பாருங்க. யாராவது ஒருத்தர் மூச்சை ரொம்ப பிடிச்சு மூச்சை விட்டுறாத. என்னது? ஞான நமன. அதை மூக்கு மேல வச்சு பாருங்க, எங்க எங்க அந்த ஒளி சத்தம் வருதுன்னு தெரியும். சரி, மூக்க புடிச்சு பேசி பாருங்க, அந்த வார்த்தை வருதான்னு. யாருனாலையும் பேச முடியாது, வராது. மூக்க பிடிச்சா மெல்லினம் வராது. மூக்கு மேல வச்சு பார்த்தாதான் அதோட அதிர்வு, மூக்கில் இருந்து வரக்கூடிய ஒளி மெல்லினம். இடையினம் என்ன இப்ப சொல்லுங்க.
ஆஹ் ஏரள வளல. அப்போ வல்லின ரகரத்திற்கும் இடையின ரகரத்திற்கும் உள்ள வேறுபாடு இங்க யாருமே உங்க செவிக்கு கேட்கல. ஏன்னா நீங்க வந்து வல்லின ரகரமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வல்லின ரகரத்தை நாக்கை எங்க வைக்கணும், இந்த இடையின ரகரத்துக்கு நாக்கை எங்க வைக்கணும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. யாராவது ஒருவர். வல்லின ரகரத்திற்கு நாக்கை நான் இந்த இடத்துல வச்சு பேசுவேன், இடையின ரகரத்துக்கு நாக்கை இங்க வச்சு பேசுவேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நாக்கை வந்து நம்ம மூணு இடத்துல தான் வச்சு மடிச்சு பேசணும். இதோட நுட்பம் தான் மயங்கொலி சொற்கள். ந ந ந, ர ர, ழ ல ல. மொத்தம் எத்தனை எழுத்து? எட்டு எழுத்து. இந்த எட்டு எழுத்தை தலையில கொட்டுனாலும் நம்ம சரியா பேச மாட்டேங்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி விஜய் தொலைக்காட்சியில தங்கிலீஷ் பேசுவது சரியா தவறா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. உங்களுக்கே தெரியாம பிற மொழி கலப்போட நீங்க பேசி என்னமோ ததக்கா பதக்கான்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது எப்படி இருக்குது? ததக்கா பதக்கான்னு. இடையின சொல் என்ன? இடையின எழுத்து என்ன? இடையின ரகரம், வல்லின ரகரம். முதல்ல இப்ப நான் மறுபடியும் உச்சரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ரமேஷ்குமார், இது வந்து எந்த ரகரம்? வல்லின ரகரத்தை உச்சரிச்சேன். ரமேஷ்குமார், ரெண்டுக்கும் வேறுபாடு இப்ப தெரியுதா? இது இடையின ரகரம். அப்ப நாக்க சில எழுத்துக்கு வந்து இங்க அடியில வைக்கணும். யாராவது வாழை பழம் தின்று வழுக்கி விழுந்தால் அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். ஒருத்தருங்க வா, ஆ, அங்கே பேசக்கூடாது, இங்கதான் வந்து பேசணும். கூட்டத்துல கோவிந்தாவுக்கு அனுமதியே கிடையாது. இங்க இங்க அதுக்குன்னு இங்க வரும்போது வழுக்கி விழுந்துடாதீங்க. நீங்க சிரிக்கலாம், சிந்திக்கலாம். என்ன உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். நீங்க இங்க வாங்க, வாங்க, அவங்க அவங்க வாங்க, இங்க வாங்க. ஆர்வம் உள்ளவங்க வரலாம், சீக்கிரம் வாங்க. வாழை பழம் தின்று வழுக்கி விழுந்தால். நான் அங்க வந்துருவேன் ஒளிபெருக்கிய விட.
அங்க இருந்து இல்ல, இங்க வந்து சொல்லணும். சரி போங்க, போய் உட்காருங்க. இங்க பார்த்து சொல்லணும்.
வாழைப்பழம் தின்று வழுக்கி விழுந்தான். வாழைப்பழம்.
ஐயோ முடியல, போய் உட்காருங்க. எனக்கு அகர உச்சரிப்பை கற்றுக் கொடுத்தது சேர நாட்டுக்காரர்கள். சேர நாடுனா இன்னைக்கு எந்த மாநிலம்? யாராவது ஒருவர். தமிழ் மட்டுமல்ல, அப்பப்ப வரலாறையும் தொடுவோமே. சேர நாடுனா இன்னைக்கு எது? சங்க இலக்கியத்தில் சேர நாடு. இன்று நேரம் இல்லை, கேரளா. தமிழ் என்ற அழகான தாய்க்கும் சமஸ்கிருதம் என்னும் அழகான தந்தைக்கும் பிறந்த அற்புதமான குழந்தை மொழி மலையாளம். அவர்கள் ஒரு மலையாளி இன்னொரு மலையாளியிடம் பேசும்போது பிற மொழி கலப்பில்லாமல் மணிக்கணக்கில் பேசுவதை நான் இன்றும் கண்டுகொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். ஆனால் நாம தமிழ் ஒரு வரி பேச முடியல. உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க அப்படின்னா சரியான உச்சரிப்புல ஒரு நிமிடம் கூட பேச முடியல. நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன், இப்படி பேசுகிறோம். இதில் tenth standard government school teacher. அப்புறம் இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, அரசு பள்ளியும் சரி தனியார் பள்ளியும் சரி, may I come in miss, may I come in sir. மிஸ்ஸுனா நீங்கள் எதை மிஸ் பண்ண போறீங்க? அம்மான்னு கூப்பிடுங்க. இது தமிழ் வழி கல்வி தானே. ஐயான்னு கூப்பிடுங்க ஆசிரியர்களை, அதான மரபு. சாரு மிஸ்ஸு. ஐயா உங்களையும் இதை தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். இனி மாணவர்கள்ட்ட ஆசிரியர்களை ஐயான்னு கூப்பிட சொல்லுங்க, டீச்சர்களை அம்மான்னு கூப்பிட சொல்லுங்க. நாங்க அப்படிதான் கூப்பிட்டோம். தாய் பாசத்தோட கூப்பிடுங்க, கிண்டல் கேலியா கூப்பிடாதீங்க, சரியா? உங்க அம்மாவின் மறு உருவமாக தான் இங்க ஆசிரியர் இருக்காங்க. பிதா குரு தெய்வம்னா என்ன? உங்களை இந்த உலகத்துக்கு கொடுத்தது அம்மாவும் அப்பாவும். அம்மாவுக்கு அம்மாவா ஆசிரியர் இருக்காங்க, அப்பாவுக்கு அப்பாவா ஆசிரியர் இருக்காங்க. இவங்க தான் உங்களுக்கு அறிவையும் அன்பையும் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கொடுத்து உங்களை ஆளாக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறவங்க யாரு? ஆசிரியர்கள் தான். அதுவும் இன்னும் ஒரு ஐந்தாறு நாட்கள்ல நம்ம ஆசிரியர் தினத்தை கொண்டாட போறோம். ஒருவர் சரியாக பேச வேண்டும், குறிப்பாக சொற்பொழிவாளராக திகழ வேண்டும் என்றால் மயங்கொலி சொற்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியம். மனசுல இப்ப குறிப்பு எடுத்துக்கங்க. மூன்று சுழி நகரம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பேரு? தமிழ் இலக்கண ரீதியா என்னன்னு சொல்லுவோம்?
எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க. நீங்க தான் எந்திரிங்க, எந்திரிங்க. உங்க பேர் என்ன? கௌசிகா. கௌசிகாவுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உட்காருங்க. தன்னகரம். இந்த சின்ன இப்ப நீங்க சொல்லலாம், அது குறிப்பா பசங்க ஏ டண்டனக்கா டனக்கனக்கா எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த டன்னகரம் மூணு சுழிக்க அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்தது டா என்ற எழுத்து தான் வரும். அதனாலதான் அதுக்கு பேரு டன்னகரம். இன்னும் ரெண்டு நகரம் இருக்கு. இப்ப சொல்லுங்க யாராவது ஒருத்தர், இன்னொரு நகரம் என்ன, இன்னொரு நகரம் என்ன? இந்த பக்கம் ஒருத்தர், அந்த இன்னொரு நகரம் என்ன? ரன் நகரம். எந்திரிங்க. ஆ, உங்க பேர் என்ன? அப்படியே திரும்புங்க. இவங்களுக்கு கரவழி கொடுங்க. உட்காருங்க. இரண்டு சுழி நகரம் இருக்கு இல்லையா, இது மெய்யெழுத்தா. இப்ப என், என்னுடைய, தன்னுடையன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இரண்டு சுழி நகரத்தை அடுத்து மெய்யெழுத்தா வரும்போது இந்த வல்லின நகரம் தான் வரும். அதனாலதான் அதுக்கு பேரு ரன்னகரம்னு பேரு. சரியா? ஆ, இந்த பக்கம் சொல்லுங்க, இன்னொரு நகரம் என்ன இருக்கு? சொன்னீங்களே, நேரம் போகுது, சீக்கிரம் இது சொல்லிட்டாங்க. இன்னொன்னு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. தன்னகரம் சொல்லிட்டீங்க, ரன்னகரம் சொல்லிட்டீங்க, இன்னொன்னு என்ன? ஆ, எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க. தன்னகரம். ஆ, உங்க பேர் என்ன? ரக்ஷனாவா? வடமொழி சொல். உங்க பேருக்கான பொருள் என்ன? உங்க பெயருக்கான பொருள் என்ன? பொருள்னா இதல்ல, இதுவும் இல்ல, இதுதான், ஆனா இது அல்ல. இங்க உட்காருங்க. ரக்ஷனாவுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. அது வடமொழி சமஸ்கிருத சொல். ரக்ஷ அப்படின்னா அந்த கயிறு கட்டுறது, ரட்சித்தல் அப்படின்னா காப்பாற்றுதல். நீங்க தமிழை இப்ப காப்பாற்றிட்டீங்க. ரக்ஷனா எந்திரிங்க இப்ப. அதாவது இந்த தமிழை இந்த நேரத்தில் காப்பாற்றியதற்காக ரக்ஷனாவிற்கு பலத்த கரவொலி இப்ப கொடுங்க. உட்காருங்க, உட்காருங்க. தன்னகரம் மூன்று சொல்லினா, இரண்டு சொல்லினா ரன்னகரம், இன்னொன்னு வந்து தன்னகரம். ஏன் இந்த இந்துங்கிற எழுத்துக்கு அடுத்து மெய்யெழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய தா என்ற எழுத்து மட்டுமே வரும். அதனால்தான் அதுக்கு பேரு தன்னகரம் அப்படின்னு பேரு. மயங்கொலி சொற்கள்ல மூணு ஆச்சா? இன்னும் எத்தனை இருக்கு?
என்னென்ன சீக்கிரம் சொல்லுங்க. ரா ரா. இந்த ராவுக்கு நாக்க இங்க வைக்கணும். பழம் அப்படின்னு சொல்றோம்ல, அது. இந்த ரெண்டு பேர் வந்தாங்க பாருங்க, வாழை பழம் தின்று வழுக்கி விழுந்தால் சொல்லுங்கன்னா அவங்க வாழை பழம் தின்று வழுக்கி விழுந்தாலும் பொதுலகரத்தை சொன்னாங்க. நான் அவங்க பேசுனதுல நான் வழுக்கி விழுந்துட்டேன். நாக்க இங்க அடித்தொண்டையில மடக்கி பேசினாதான் சிறப்பு அகரம் வரும். ஒரு நாள்ல வராது. இங்க பயிற்சி பண்ணாதீங்க, இங்கெல்லாம் பண்ணாதீங்க. ரெண்டு நாள் வீட்டுல போய் பயிற்சி எடுத்துங்க. அகரம் லகரம் லகரம். சரி, ஒண்ணு சிறப்பு அகரம், இன்னொன்னு பொது லகரம், இன்னும் ஒண்ணு இருக்கே, அது என்ன? அந்த லகரத்துக்கு என்ன பேரு? அது என்னன்னு சொல்லுவோம் சீக்கிரம். அது எழுதும் போது எப்படி வருது? சார் உங்க பணியில சார் குண்டலா, அது எப்படி எப்படி எழுதுவீங்க? அப்படியே அப்படியே ஆ? சரி, நானே சொல்லிடுறேன். ஆ ஆ முடியும் போது எங்க போகுது? மேல் நோக்கி முடிக்கிறோம். அதனாலதான் அதுக்கு பேரு மேல் நோக்கிய லகரம். நம்ம வட்டார சொல் வழக்குல நாம தான் பட்ட பேர் வைக்கிறதுல கில்லாடிகள் ஆச்சு இல்ல, அந்த மாதிரி குண்டுலா லட்டுக்கு வரலா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அப்ப லகரம் நாக்கு அடியில வைக்கணும். பொது லகரம் எப்பவும் போல நம்ம பேசுறதுதான், நாக்கை நடுவுல வச்சு பேசுறது. குண்டுலா மேல் நோக்கிய லகரம், அண்ணாக்கு அந்த பல்ல ஒட்டி நாக்கை வச்சு பேசுனா அந்த லகரம் வரும். பலராமன் பலத்தை பிரயோகித்தான் அப்படின்ட்டு. தமிழ்ல நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், யாராவது சரியா சொன்னீங்கன்னா நூறு ரூபா பணம் உடனே. சரியா சொல்லனா நீங்க ஒன்றும் தர வேண்டியதில்லை. தயாரா? எஸ்ன்னு சொன்னவங்க எல்லாம் போட்டியில இல்லை. தமிழ் வழி கல்வி பள்ளிக்கூடம் சரிங்க ஐயான்னு சொல்லணும், இல்லை ஆமாங்கன்னு சொல்லணும். துறை இங்கிலீஷ்லாம் பேசுது, துறை இங்கிலீஷ்லாம் பேசுது. எஸ் சார், இப்பதான் சொன்னேன், மிஸ் சொல்லாதீங்க, சார் சொல்லாதீங்க அப்படின்னு. ரொம்ப சிரமம், உங்க யாருனாலையும் முடியாது. வீட்டில் போய் பயிற்சி எடுங்க. அந்த வார்த்தை மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கையுமே சிரமமானதுதான். நீங்க போய் வீட்டில் பயிற்சி எடுங்க. குறிப்பா முகேஷ்குமார் உங்களுக்கும் சேர்த்து தான். தொழிலாளி இங்க யாரும் சொல்லாதீங்க, உங்களால முடியவே முடியாது, சத்தியமா முடியாது. அத்தனை பேரும் எனக்கு நூறு ரூபா கொடுத்தா நான் இன்னைக்கு ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிடுவேன். வேண்டாம் வேணாம், உங்க பணம் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா மூன்று ழகரமும் அதில் இருக்கிறது. வல்லின மெல்லின இடையின ரகரம் அதில் இருக்கிறது. நாக்கை அடியில வச்சு மேலே கொண்டு போய் நடுவுல வந்து முடிக்கணும். தொழிலாளி அப்படின்னு.
முடியாது, வீட்டுக்கு போய் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்க பள்ளியில பேச்சு போட்டி கட்டுரை போட்டி நாங்க நடத்தல, நேரம் இல்லை. அதனால மறுபடி காலாண்டு பரீட்சை முடிந்து நேரம் கிடைத்தால் போட்டி நடத்துவோம். ஆனால் எங்க கிட்ட பரிசு பாராட்டு வாங்குறது ரொம்ப சிரமம், ரொம்ப ரொம்ப சிரமம். நிறைய இடங்கள்ல போட்டி வைப்போம், பரிசு பேச்சு போட்டி கொடுத்தோம்னா கட்டுரை போட்டி கொடுக்கறது இல்ல, கட்டுரை போட்டிக்கு பரிசு கொடுத்தா ஏன்னா அந்த அளவுக்கு எழுத்து பிழை மற்றும் உச்சரிப்பு பிழை மிக மிக அதிகம். அதனாலதான் இரண்டிலும் பரிசு வாங்குபவர்கள் அரிதிலும் அரிது. நாங்க கட்டாயத்தின் பேர்ல உங்ககிட்ட வந்து ஒரு பணம் வாங்கிக்கிட்டே போட்டி வைக்கிறது இல்லை. முழுக்க இலவசமாக தமிழுக்காக, தமிழ் சமுதாயத்திற்காக நாங்கள் இது போன்ற போட்டிகளையும் விருதுகளையும் வழங்கி வருகின்றோம். இந்த வருடம் இந்த இரண்டு மாணவ செல்வங்கள், அடுத்த வருடம் நான் இங்க வந்து வாங்குவேன் அப்படின்னு இப்ப பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவங்களை யாராவது கை உயர்த்துங்க, நான் தமிழ்ல நூற்றுக்கு நூறு வாங்குவேன், அல்லது இந்த பள்ளியில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பதாவது வாங்குவேன் அப்படிங்கிறவங்க கை உயர்த்துங்க. பத் இப்ப பத்தாவது படிக்கிறவங்க பன்னிரெண்டாவது படிக்கிறவங்கள அடுத்த வருடம் நான் இங்க வந்து இவங்கள மாதிரியே விருது வாங்குவேங்கிறவங்க கை உயர்த்துங்க. ரெண்டு. அவன் அது வரைக்கும் கையை மேல வச்சுக்கிட்டு இருந்தான், பார்க்கும்போது கையை டக்குனு கீழே இறக்கும். உன் நேர்மையை நான் ரொம்ப பாராட்டுறேன் ராஜா. ஆ மூணு. இப்ப நீங்க பத்தாவது படிக்கிறீங்களா? சரி சரி. நீங்க எழுதும் போது உங்களுக்கு வந்து இந்த சந்தி பிழை ஒற்று பிழை தான் அதிகமா வரும். அது வல்லினம் மிகும் இடங்கள்ல அந்த ஒற்று வரும். க ச த ப இந்த நான்கு எழுத்து வரும் பொழுது அது தமிழ் அம்மா கிட்ட கேட்டு உங்களை இன்னும் மேன்மைப்படுத்திக்கிங்க. பரீட்சையில மட்டும் தேர்வில் மட்டும் நீங்க உங்களோட எழுத்து திரையை எழுத்து திறமையை காண்பிக்காமல் வாழ்க்கையிலும் கட்டுரை வடிவாக நிறைய விஷயங்களை, உங்களுக்கு உள்வாங்கிய விஷயங்களை சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தும் விதமாக உங்களுடைய எழுத்து திறனை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு வருங்காலத்தில் நீங்களும் சிறந்த சொற்பொழிவாளர்களாக, சிறந்த பேச்சாளர்களாக, சிறந்த கட்டுரையாளர்களாக, சிறந்த எழுத்தாளர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்று வாழ்த்துவதில் அகம் மகிழ்கிறேன்.
இல்ல இல்ல அந்த பக்கம் போகணும்டா.
அடுத்து அடியனை தொடர்ந்து உங்களிடம் வாழ்த்துரை வழங்குவதற்காக தமிழ் சிந்தனை பேரவையின் மூத்த நிர்வாகி, அகவை எண்பத்தி மூன்று ஆனாலும் கூட
உங்களை பார்க்கும்போது அவரும் இளமையோடு முதுமையை தொலைத்து ஆர்வத்துடன் அக்கறையுடன் வந்திருக்கக்கூடிய சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கும், சமூக ஆர்வலர், தமிழ் சிந்தனை பேரவையின் மதிப்புறு ஆலோசகர் கள்ளிபாளையம் கோ நாகராஜன் ஐயா அவர்களும் ஒரு சில கருத்துக்கள் உங்களிடம் பகிர இருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுக்குள் பேசாமல் வருகின்ற அன்பர்கள் என்ன பேசுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், அதை உங்கள் வாழ்வில் எப்படி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். படிப்பு அதை நீங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் அரசு பணிக்கு போகிறதுனா கூட தமிழில் தேர்வு எழுதி வெற்றி பெற்றால்தான் அரசு துறைக்கு நீங்கள் போக முடியும். அப்போ தமிழ் ரொம்ப முக்கியம், தொழில்நுட்பமும் ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொரு பாடத்தையும் நீங்கள் கவனத்துடன் படிக்க வேண்டும். பல மொழிகள் நீங்கள் கற்று பன்முக திறமையுடன் விளங்க வேண்டும். அதே நேரத்தில் தாய்மொழி தமிழை தாங்கி பிடித்து தனித்தமிழை எளிய தமிழாக பிறமொழி கலப்பின்றி நீங்கள் சிறப்பாக பேசி தன்னிகரற்ற தமிழர்களாக திகழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ். நன்றி.